காஷ்மீரின் பஹல்காமில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டதன் விளைவாக இந்திய பாகிஸ்தான் மோதல் பிராந்திய நெருக்கடியாக மாறியுள்ளது. இந்த நிலையில் நடுநிலைமையான மற்றும் வெளிப்படையான விசாரணைகளுக்காக பாகிஸ்தான் தயாராக உள்ளதாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார்.
Eastern neighbor continues a pattern of exploitation, leveling baseless allegations, false accusations without credible investigation or verifiable evidence.
கிழக்கு அயல் நாடுகள் எந்தவொரு நம்பிக்கையான விசாரணையோ அல்லது உண்மையான ஆதாரங்களின்றி பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றது. சமீபத்தில் பஹல்காமில் நடைபெற்ற துயர சம்பவம் இதற்கு மற்றுமொரு உதாரணமாகும்.
The recent tragedy Pahalgam is yet another example of this perpetual blame game which must come to a grinding halt and now continues with its role as a responsible country.
இது நிறுத்தப்பட வேண்டும். ஒரு பொறுப்பான நாடாக நடுநிலைமையான, வெளிப்படையான, நம்பகமான விசாரணைகளுக்காக பாகிஸ்தான் தயாராக உள்ளது. நான் ஒரு விடயத்தை தெளிவாக கூறுகின்றேன். சமாதானத்தையே நாங்கள் விரும்புகின்றோம். இருப்பினும் அதை நமது பலவீனமாக புரிந்து கொள்ளக்கூடாது. பாகிஸ்தானின் கௌரவத்தையும் பாதுகாப்பையும் நாங்கள் ஒருபோதும் குறைத்து மதிப்பிடப் போவதில்லை.
Pakistan is open to participate in any, but we shall never compromise on our dignity and security of our beloved Pakistan.
இதனிடையே இந்திய பாகிஸ்தான் ராணுவத்தினரிடையே இரண்டாவது துப்பாக்கி பிரயோக சம்பவம் இன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் எந்த உயிரிழப்பும் பதிவாகவில்லை. எல்லைக்கு அருகில் நேற்று துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது இந்திய ராணுவம் எல்லைக்கு அருகே பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. எல்லைக்கு அருகிலுள்ள பகுதியில் பயங்கரவாத குழுக்கள் இன்னும் உள்ளனவா என்பதை உறுதிப்படுத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலால் ஏற்பட்டுள்ள தற்போதைய நிலைமை என்ன? பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா ஏற்கனவே பல கடுமையான தீர்மானங்களை எடுத்துள்ளதுடன் அவற்றில் நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களுக்குள் பாகிஸ்தானியர்களை இந்தியாவிலிருந்து நாட்டை விட்டு வெளியேறுவது ஒரு தீர்மானமாகும். சிந்து நதி நீர் விநியோகத்தை காலவரையறையின்றி நிறுத்தி வைப்பதற்கும் இந்தியா தீர்மானம் மேற்கொண்டது. மகாபாரதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா மற்றும் பாகிஸ்தானாக பிரிக்கப்பட்டதனூடாக சிந்து நதியை பகிர்வதற்கான தேவை எழுந்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு சிந்து நதி நீர் ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டது. கிழக்கு நதியான ரவி, பியஸ், சட்லெட் ஆகிய இந்தியாவுக்கும் மேற்கு நதிகளான சிந்து, ஜெலம், ஷெனாப் பாகிஸ்தானுக்கும் வழங்கப்பட்டது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின்படி கிழக்கு நதிகளின் மீது இந்தியாவுக்கு முழு உரிமையுண்டு. அதே நேரத்தில் மேற்கு நதிகளை நீர் மின்சாரம் மற்றும் நீர்ப்பாசனம் போன்ற வரையறுக்கப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தலாம். பாகிஸ்தானின் நீர் விநியோகத்தை பாதிக்காமல் இருக்க சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தின் கீழ் இந்த அனுமதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் எல்லை தாண்டிய நீர் முகாமைத்துவத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. பாகிஸ்தானின் எண்பது வீதத்துக்கும் அதிகமான விவசாயமும் அதன் நீர் மின்சாரத்தில் மூன்றில் ஒரு பங்கும் சிந்து நதியிலிருந்து விநியோகிக்கப்படும் நீரை சார்ந்துள்ளது. இத்தகைய சூழலில் சிந்து நதி ஒப்பந்தத்தை கால வரையறையின்றி நிறுத்தி வைப்பது ஒரு நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்கும். பாகிஸ்தானின் பதில் என்ன? இந்த தாக்குதல் தொடர்பில் நடுநிலைமை வெளிப்படையான விசாரணைக்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் தெரிவிக்கின்றது. இதனிடையே இந்திய விமானங்கள் தமது வான்வெளியில் பறப்பதை தடை செய்வதற்கு பாகிஸ்தான் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த தாக்குதல் தொடர்பில் சர்வதேச நிலைப்பாடு. இந்திய பாகிஸ்தான் மோதலுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் கருத்து.
There have been tensions on that border for one thousand five hundred years. So, you know, the same as it's been. But they'll get it figured out one way or the other. I'm sure that that's, I know both leaders. Uh,
இது இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் எனவும் அதனை அவர்கள் தீர்த்துக் கொள்வார்கள் என அமெரிக்க ஜனாதிபதி கூறினாலும் ஈரான் இந்த மோதலில் மத்தியஸ்தம் வகிக்க உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே அதிகரித்து வரும் இந்த மோதல்களை தீர்க்க ஈரான் தலையிட்டு ஆதரவை வழங்க தயாராக இருப்பதாக ஈரான் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி கூறுகின்றார்.